எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ராஜி. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப thanks. என்னுடைய ஸ்டைல்ல பிங்க் பூரியும் ஒயிட் குருமாவும் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பூரிக்கும் இந்த குருமாக்கும் காம்பினேஷன் சூப்பரா இருக்குங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல அரை மூடி தேங்காய், பொட்டுக்கடலை மூணு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், முந்திரி பத்து, கசகசாவை தண்ணியில ஊற வச்சு சேர்த்திருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு பீட்ரூட்டை தோல் சீவி இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இது மாவு கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். மிக்சி ஜார்ல தண்ணி சேர்த்து மாவு கூட நம்ம தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம். பாருங்க, மாவு வந்து இப்பவே இவ்வளவு சாஃப்டா இருக்கு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். குக்கர்ல தான் குருமா பண்ண போறோம். குருமாக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். நாலு வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா. இது பச்சை மிளகா சின்னசா இருக்கிறதுனால பத்து எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி புதினாவை கழுவி சேர்த்துக்கலாம். பட்டாணி வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அது ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். வீட்டுல எந்த காய் இருக்கோ அந்த காயை வச்சு நீங்க இதே மெத்தட்ல செய்யலாம். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். காய்கறி லைட்டா கலர் மாறுற அளவுக்கு நல்லா எண்ணெயில வதக்கிக்கோங்க. பாருங்க, காய்கறியோட கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விடுங்க, அதிகமா வேண்டாம். குருமா ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம பூரிக்கு மாவு திரட்டிக்கலாம். நம்ம பீட்ரூட் சேர்த்து மாவு பிசைஞ்சதுனால மாவு எவ்வளவு சாஃப்டா இருக்கு. நீங்க பூரிக்கு எந்த சைஸ் மாவு திரட்டுவீங்களோ அந்த சைஸ்ல நீங்க திரட்டி எடுத்துக்கோங்க. என்னடா இந்த கலர்ல இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, சூப்பரா இருக்குங்க. குட்டீஸுங்களுக்கு இந்த பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும். இப்போ கடாயில பூரி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் பூரியை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல்லா பூரியும் இந்த மாதிரி தாங்க புசு புசுன்னு அழகா சூப்பரா வந்துச்சுங்க. மாவுல நம்ம பீட்ரூட் சேர்த்ததுனால பூரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. இந்த பூரியை சைடிஷே இல்லாம கூட சாப்பிடலாங்க, அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. இப்போ எல்லா பூரியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா பூரியும் இந்த மாதிரி தான் புசு புசுன்னு இருக்கு. இப்போ குருமா ரெடி ஆயிருச்சுங்க. நம்ம குருமா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ நாக்குல எச்சி ஊறுதுங்க. இந்த ஒயிட் குருமாவும் பிங்க் பூரியும் நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.